நூற்றி ஐம்பது ரூபாயில் Demat account flat rupees fifteen per order. Alice Blue, தென்னிந்தியாவின் number one stock broking company.
ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் பயணிகள் வந்தால் அது போதுமான அளவு கழிப்பறையே அங்கே கிடையாது. நாங்களும் பர்சனலாக அசோசியேஷனோ ஒரு ட்ராவல்ஸ் நிறுவனமோ அதை பண்ணவும் அவங்க அனுமதிக்கிறது இல்லை. பிஃபோர் கோவிட்டுக்கு உள்ள தொழில் வேறு, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி உள்ள தொழில் வேறு, இன்றைக்கி உள்ள தொழில். அன்றைக்கி நாலாயிரம் பேருந்துகள் ஓட்டணும், அன்றைக்கி ஆயிரத்தி இரநூறு பேருந்து ஓட்டணும், அதே ஓட்ட முடியலை.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த கோவிட்னால ஒரு பத்து ஓனர்கிட்ட சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. பத்து ஓனருங்க வந்து போக்குவரத்து வருஷத்துக்கு அவங்க இது கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்குறான்னு கூட. எங்களுக்கு யார் மானியம் கொடுக்குறா? டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸிங் மாறுது. அதுதான் பிஸ்னஸ். நாங்கள் ஆம்னி பஸ்ஸு எல்லாம் வந்து நாங்களும் சம்பாதிக்கிறதான் தொழிலுக்கு வந்திருக்கோம். முடிஞ்சிட்டு சர்வீஸ் பண்ணாங்க, இருந்தாலும் சர்வீஸ் பண்ணுறோம்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக பண்டிகை காலங்கள் வந்துட்டாலே omni bus கட்டணங்களை வந்து அதிகரிக்கிறாங்க, அநியாயத்துக்கு விலை ஏற்றுறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் பொங்கல் பண்டிகை வரப்போகுது. கடந்த தீபாவளி டைமில் கூட நிறையா செய்திகளை நம்ம பார்த்துருப்போம். நிறையா பேருந்துகள் வந்து போக்குவரத்து துறையால் வந்து சிறைபிடிக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை மக்களும் சந்திக்கிறாங்க, omni bus ஓனர்ஸும் இதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, நடைமுறை சிக்கல் என்ன, ஏன் இந்த திடீர் கட்டண உயர்வு, மற்ற நாட்கள் எல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக விவரமாக பேசலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஆல் omni bus ஓனர்ஸ் அசோசியேஷனோட ஹெட், அதாவது பிரசிடென்ட் அன்பழகன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வாங்க சார்.
ஸோ அதாவது வார நாட்களில் ஒரு பேருந்து கட்டணமும், வார இறுதி நாட்களில் ஒரு பேருந்து கட்டணம், இந்த பண்டிகை நாட்களில் ஒரு பேருந்து கட்டணம் அப்படின்றத தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இந்த வந்து ஒரு கட்டணத்தில் வந்து வரையறையே இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்போ அரசு பேருந்துகளில் ஒரு நிலையான ஒரு கட்டணங்கள் இருக்குது, omni பேருந்துகள் இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்தே இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
கட்டணம். இப்போ நீங்கள் omni பேருந்துகள் பொறுத்தவரை சார் ஒப்பந்த ஊர்தி.
ம்
ஒப்பந்த ஊர்தினா நீங்கள் omni ப அரசு பேருந்துகள் வந்து பயணிகளை பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு கலெக்ட் பண்ணுறாங்க. omni பேருந்தில் அது மாதிரி கிடையாது. இங்கேருந்து இவ்வளவு கட்டணம் நாங்கள் நிர்ணயிக்கிறோம்.
ம்
இப்போ நார்மலாக நீங்கள் சென்னை டு திருச்சிக்கு ஒரு கட்டணம் நிர்ணயிக்கிறோம். நிர்ணயித்து அந்த பயணிகள் வந்து அந்த வசதி இதெல்லாம் பிடிச்சிருந்தா தான் டிக்கெட் எடுக்கிறாங்க.
ம்
இதோட நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவ்வளவு omni bus இயக்கிற ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பயணிகளை இயக்கிக்கிட்டு இருக்கான். இதே விழா காலம் இருபத்தஞ்சாயிரம் பேரை ஹேண்டில் பண்ணுறான்.
ம்
கம்ப்ளைண்ட்டுங்கிறதே ரொம்ப ரேர். நீங்கள் இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தீபாவளிக்கு பார்த்தா ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும், ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்கு. நீங்கள் அரசு கம்ப்ளைண்ட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க, புகார் பதிவுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. கம்ப்ளைண்ட் அவ்வளோ. ஏன்னா நாங்கள் எங்களை பொறுத்தவரை மினி ஒரு omni பேருந்து வந்து சென்னை டு திருச்சிக்கு இயக்குறதுக்கு வந்து ஒரு முப்பது ஸ்லீப்பர் பேருந்து இயக்கணும்னா மினிமம் கட்டணம் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா வச்சா தான் ஒரு அறுபது அறுபது பர்சன்ட் பயணிகள் போனால் அந்த வண்டிக்குள்ள செலவுக்குள்ளது கவர் ஆகும்.
ம் ம் ம்
இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த விழா காலங்களில் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள் வச்சு. இது நார்மல் டேஸில் வந்து கம்மியாக குறைவாக இயக்குறாங்க.
ம்
ஏன்னா போட்டினாலையும் டிமாண்ட் இல்லாதனாலையும் ஐநூறுரூவாய்க்கு இயக்கும் போது இதே விழா காலங்களை வந்து ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா விற்கும் போது வந்து அதிகம் மாதிரி பயணிகளுக்கு தெரியுது. இன்னொன்று வந்து அரசு கட்டணத்தோடு கம்பேர் பண்ணுறாங்க. அரசுக்கு வந்து திருச்சிக்கு வந்து எழுநூ எழுநூறுவா கட்டணம், ஒரு ஏசி ஸ்லீப்பர் பேருந்தில் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டணம். எங்களுக்கு வந்து அது கட்டுப்படியாது. அரசு பேருந்துக்கு வந்து சாலை வரி வந்து காலாண்டுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபா, எங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருது. இது கிட்டத்தட்ட இதுவே இப்போ எவ்வளோ மடங்கு அதிகம்னு பார்த்துங்க. அப்புறம் இன்சூரன்ஸ் கட்டணம் வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு இரநூத்தம்பது முந்நூறுரூவா வருது.
ஓகே.
அதே மாதிரி மெயின்டெனன்ஸு மெயின்டெனன்ஸு காஸ்ட் நாங்கள் கொடுக்குறோம். பெட்ஷீட் டெய்லி வாஷ் பண்ணுறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, வாகனங்கள், அரசு உள்ள வாகனங்களும் அதுக்குள்ளே எங்கள் வாகனங்கள் கிட்ட அரசு வந்து அசோக் லேலாண்ட் வாகனம் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து ஸ்கேனியா, வால்வோ, பாரத் பென்ஸு, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பைக் எங்கள்கிட்ட ஒரு பத்து வெரைட்டிஸ் ஆஃப் வெஹிக்கிளே இருக்குது, நிறைய குவாலிட்டி ஆஃப் பைக். அதனால் கம்பேரிசன் வந்து பண்ண போகிறது பயணிகள் வந்து சில பேர் என்ன வந்து அரசு பேருந்து எங்களையும் கம்பேர் பண்ணுறாங்க. அது கம்பேர் பண்ணக்கூடாது. எங்களை வந்து நீங்கள் ஃப்ளைட்டோட தான் கம்பேர் பண்ணணும். நீங்கள் இப்போ இப்போ செ- இப்போ சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறவங்க, நீங்கள் பெங்களூர் போகிற நூறு பயணிகளை கேளுங்க, ஒரு IT company போகிறவரை கேளுங்க, அவர் வந்து ஃப்ளைட் விரும்ப மாட்டார், ஆம்னி பஸ் தான் விரும்புவார்.
ம்.
ஏன்னா காலை அஞ்சு மணிக்கு ஏறுவார், இங்கே ஏர்போர்ட்டுக்கு டூ ஹவர்ஸ் ஆகும், அங்கேருந்து ஏர்போர்ட்டில் வர டூ ஹவர்ஸ் ஆகும், அஞ்சு மணி நேரத்தை மொத்த பயணத்தையே முடிச்சிருவார்.
ம். ஓகே.
ஒரு ஆயிரம் ரூபா சார்ஜஸில் இங்கே ஒரு காலைல ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்தால் ஒரு பதினோரு மணிக்கு வேலைக்கு போயிடுவார்.
ம். ம்.
நீங்கள் இப்போ அரசு பேருந்தோட நீங்கள் கண்டிப்பாக ஆம்னி பேருந்தை வந்து ஒப்பிடக்கூடாது.
ம்.
கண்டிப்பாக அதோட நீங்கள் ஃப்ளைட்டோட மட்டும் தான் ஒப்பிடலாம்.
ஓகே சார், இப்போது நீங்கள் சொல்கிறீங்க ஃப்ளைட் சர்வீஸ் கூட ஒப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம அஹ், அடிப்படை கழிப்படை வசதி கூட பஸ்ஸில் பேருந்துகள்லாம் இது வரைக்குமே அஹ், அமைக்கப்படலை. நிறைய பேருந்துகள் இருக்கக்கூடிய அந்த பேசஞ்சர்ஸ் இது பேருந்து நிலையத்தில் அந்த ஒரு சர்வீஸ் எல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது.
ம் பேருந்து நிலையத்தில் ஆ
அதை நீங்கள் எப்படி?
ம் கண்டிப்பாக அதை வந்து நான் அரசுக்கு அதை வந்து நம்ம சென்னையில் வந்து சென்னை பெருநகராட்சி அவங்க தான் நடத்துகிறாங்க.
ம்.
அதை வந்து நாங்கள் நிறைய இது பண்ணிக்கணும். போதுமான ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் பயணிகள் வந்தால் அது போதுமான அளவு கழிப்பறையே அங்கே கிடையாது.
ம்.
நாங்கள் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், நிறைய மீடியாவில் நிறைய நியூஸ் போடுறாங்க, பயணிகளுக்கு எதுவும் பண்ண முடியாது. நாங்களும் பர்சனலாக அசோசியேஷனோ ஒரு ட்ராவல்ஸ் நிறுவனமோ அதை பண்ணவும் அவங்க அனுமதிக்கிறது இல்லை.
ம்.
இது வந்து அரசு தான் பண்ணாங்க. நிறைய போன அரசுக்கிட்டையும் சொல்லி தற்போதுள்ள அரசுக்கு நிறைய கோரிக்கை வைத்திருக்கு. ஏன்னா பேருந்துகள் வந்து இவ்வளோ வசதியாக இருந்தது, அங்கே உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அவங்களுக்கு ஆஃபீஸோ ஒரு வெயிட்டிங் ஹாலோ அது வந்து போதுமான அளவு இல்லை. அது இல்லாதனால தான் இப்போ பக்கத்தில் நிறைய பேர் பார்த்தா பெரிய பெரிய கம்பெனிலாம் அவங்க ஒரு தனியாக போர்டிங் மாதிரி போட்டு பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயம்பேடு அருகில் வந்து அவங்க பண்ணுறவங்களாம் நல்லா கழிப்பறை, ரெஸ்ட் மீதி எல்லா வசதியோடு பண்ணுறாங்க.
ம்.
நல்லா வெயிட்டிங் ஹாலு, இப்போ அங்கே உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வைஃபை ஃப்ரீ, அது மாதிரி நிறைய வசதியோடு நீ அருகில் உள்ள த தனியார் பேருந்து நிலையமும் நல்லா சிறப்பாக பண்ணாங்க. அரசு பேருந்து இன்னும் நிறைய வசதிகளை ஏற்படுத்தணும். அரசுக்கிட்ட பல முறை எனக்கு கோரிக்கை வச்சுருக்கான். புது பஸ் ஸ்டாண்டில் எல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய பேருந்து நிலையத்தில் இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக பண்ணித்தரணும். அப்போ தான் அதுக்குள்ள வசதியெல்லாம் பயன்.
ஃபைன் சார். ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க கட்டணத்தை வந்து நாங்கள் ரெகுலராக ஒரு கட்டணத்தில் ஓட்டினா மக்களுக்கு வந்து அது வித்தியாசம் தெரியாது, நாங்கள் இரநூறு நூறு அதிகப்படுத்தும் போது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ம்
ஸோ இப்போ நார்மலாக ஒரு ஐநூறுரூவாய்க்கு போகிற பேருந்து இப்போ இங்கேருந்து சத்தியமங்கலத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு நான் போகிறேன் அப்படின்னா வழக்கமான நாட்களில், வார இறுதி நாட்களில் அது எட்நூறா இருக்குது.
சரி
அதுவே பண்டிகை காலங்களில் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுன்னு மாற்றிடுறாங்க.
சரி.
ஸோ இது மிகப்பெரிய விலை வித்தியாசம் இருக்கிறதால இது ரொம்ப அநியாய விலையாக தெரியுது மக்களுக்கு.
ஆ இது இப்போ இது இப்போ ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை சரி, நீங்கள் அரசு பேருந்துக்கு விலை நிர்ணயம் இருக்குது, ஆம்னி பேருந்துகளுக்கு விலை நிர்ணயம் இல்லை.
அதுதான்
அது நம்ம அது நம்ம மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட்லேயே பண்ணணும் சார்.
அந்த விலையை நிர்ணயிக்கிறது யார் சார்? அது
நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த ஆக்ட்லேயே வந்து பண்ணணும்.
ம்
அதுக்கு தான் ஒப்பந்த ஊர்தின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ அந்த அந்த ஒரு பேருந்து வந்து இப்போ ஒப்பந்தம் இவ்வளோ ரேட்டு சொல்கிறோம், அவங்க வந்து விருப்பப்பட்டால் பயணிகள் வந்து பயணிக்கலாம். அதுதான் ஒப்பந்த ஊர்தி. இப்போ யாரையும் கட்டாயப்படுத்துறது கிடையாது. ஆயிரரூவா சென்னை டு நீங்கள் எக்ஸாம்பிள் இந்த கோயம்புத்தூர் சொன்னீங்கன்னு வச்சுக்கலாம், அதை முன்னாடியே தெரியப்படுத்தலாம். அவங்களுக்கு இந்த வசதி இதெல்லாம் பிடிச்சிருந்தா தான் போகிறோம் போகணும்.
ம்
அதுக்காக தான் ஒப்பந்த ஊர்தி. இதுக்கு வந்து விலை நிர்ணயம் வந்து மத்திய அரசும் மாநில அரசுகளோ நிர்ணயிக்கலை. நிர்ணயிக்கிறோம் சட்டத்தில் வழிவகையில், அது வழிவகைலாம் அரசு ஏற்படுத்தினா தான் அதை நிர்ணயிக்க முடியும்.
ஓகே. ஸோ இப்போ
அதனால தான் இந்த வேரியஸ் இப்போ யாருக்கும் இப்போ எந்த ரேட்டு போகணும் யாருக்கும் தெரியாது. ஒரு ஆப்ரேட்டர் புதுசாக ஒருத்தர் வண்டி வந்து போடுறாரு, போட்டுனா இப்போ சென்னை டு கோயம்புத்தூர் என்ன ரேட்டுன்னு அவருக்கு தெரியாது.
ம் ம்
நாங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், இப்போ சங்கங்கள்லாம் என்ன ஃபிக்ஸ் பண்ண, இந்த கட்டணத்துக்கு அதிகமாக போடக்கூடாது, போட்டால் மக்கள்கிட்ட நம்ம ஆம்னி பேருந்து பேரில் அவப்பெயர் ஏற்படுது.
ம்
அதனால் இதை வந்து முறைப்படுத்தி நாங்கள் இந்த விழா காலங்கள்லாம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகாமல் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர்ஸ் போட்டு அந்த கம்ப்ளைண்ட்லாம் எடுத்து உடனே போன தீபாவளி மாதிரி பண்டிகைகள்லாம் ஒரு சில பேர் இந்த புதுசாக வந்தவங்க கூட போட்டாங்க.
ம் ம்
அவங்கள உடனே அந்த பயணிகளுக்கு வந்து அந்த டிஃப்ரெண்ட் அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ண வச்சோம்.
ஓகே
ரிட்டர்ன் வச்சோம். அந்த மாதிரி அரசுக்கு ஒரு சில கம்ப்ளைண்ட் ஆகிடுது, அவங்க அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது வந்து மெயின் அதுக்கு ரீசன் வந்து கட்டண நிர்ணயம் இல்லாததான் பிரச்சனை. அதுக்கு நிர்ணயம் பண்ண முடியாது.
ஓகே. ஆனால் இது மத்திய மாநில அரசாங்கம் இதை க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா? நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஆனால் அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
அதை நமக்கு வழிவகை இப்போ அரசு பேருந்துகளுக்கு ஒரு விலை நிர்ணயம், விலை ஏற்றம் எல்லாமே அவங்க பண் பார்த்துக்கிறாங்க.
ம் பார்த்துக்கிறாங்க.
ஸோ ஆம்னி பேருந்து இவ்வளோ நீங்கள் சொல்கிற மாதிரி பத்தாயிரம் இருபத்தைந்தாயிரம் பயணிகள் வந்து பயணிக்கிற ஒரு ஒரு துறையாக இருந்துட்டு இருக்கும்போது அதை கண்டுக்க வேண்டியது அரசோட கடமை இல்லையா?
கண்டிப்பாக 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 மத்திய மாநில அரசு பண்ணலாம்.
அதை நீங்கள் பண்
இதை நாங்கள் ச நாங்களே ஒரு ஒழுங்கு பண்ணலாம்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆப்ரேட்டர்லாம் சேர்ந்து மினிமம் நம்ம நிறைய இப்போ மினிமம் கட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்தால் தான் ஒரு அறுபது மினிமம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் திருச்சிக்கு போட்டீங்கன்னு வச்சுங்களேன். இது விழா காலங்கள் ஆயிரத்தி இரநூறுவா போட்டால் ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியாது. அது மாதிரி நாங்களே இந்த மினிமம் ரேட்டு வந்து ஒழுங்கு பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய வரையில் அது பண்ணிடுவோம். அந்த கட்டண பிரச்சனை வராமல் ஆம்னி பஸ்ஸுக்கும் பயணிகளும் பாதிக்காம ஒரு கெட்ட என்ன வருது. இப்போ நீங்கள் இப்போ இந்த விழா விழா காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் கொள்ளைன்னு பெரிய இது தவறுதலாக சொல்கிற மன்னிக்க மீடியாக்கெல்லாம் நியூஸ் இல்லைன்னு வச்சுங்களேன்.
ம்
அன்னைக்கு இதுதான் பெரிய நியூஸாக ஆம்னி பஸ் கட்டண கொள்ளை. இன்னைக்கு உள்ள இண்டஸ்ட்ரி மார்க்கெட்டை பொறுத்தவரை இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஃப்ளைட் ரேட்டு நீங்கள் இப்போ நார்மலாக சென்னை டு ஆ ஆ
இல்லை சார், மக்களே வந்து ரொம்ப க கொள்ளையடிக்கிறாங்கப்பா, இவ்வளோ விலை ஏற்றுறாங்கப்பா, அவங்க விமர்சனமே கட்டண கொள்ளையர்கள் அப்படிங்கிற விமர்சனம் தான் முன்வைக்கிறாங்க.
ஒன்று வைக்கிறேன்.
ஸோ அது அந்த விலையேற்றம் ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த டைமில் மட்டும் அப்படிங்கிறப்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அது.
ம் அது அது நாங்களும் நாங்களும் அதை உணர்றோம். எங்களுக்கு கெட்ட பேர் ஒரு தொழில் பண்ணும்போது அதில் மரியாதை கிடைக்காத போது நாங்கள் அதை உணர்றோம்.
ம்
உணரும் போது அதை வந்து நாங்கள் நான் நடைமுறைப்படுத்துறதுக்கு அதை வந்து கிட்டத்தட்ட அதிகம் பயணிகளுக்கு அதிகமாக தொல்லை இல்லாமல் பயணிகளை பாதிக்காம பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் சங்கங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி மார்க்கெட்டே இப்போ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் வந்து நீங்கள் ஃப்ளைட்டெல்லாம் சென்னை டு நீங்கள் டெல்லி பாருங்கள், நான் நார்மல் டைம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருக்குது. நான் பிப்ரவரி இருபத்தி நாலாந்தேதி போட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா Chennai to Delhi flight ticket. இதே நீங்கள் இந்த இப்போ இதுக்கு பாருங்கள், பொங்கல் தீபாவளி நல்ல விஷயம் கிறிஸ்மஸ் சமயம்லாம் ப பன்னெண்டாயிரம் ரூபா வரை போச்சு டிக்கெட்டு.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மடங்கு அதிகமாகிடுச்சு. நீங்கள் இந்த மார்க்கெட்டை பொறுத்தவரை பூ இருபது ரூபாய்க்கு விற்குது, திடீர்னு ஐம்பது ரூபா எழுபது ரூபா போகுது. அன்றைக்கி டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸிங் மாறுது. அதான் பிஸ்னஸ். நாங்கள் ஆம்னி பஸ்ஸு எல்லாம் வந்து நாங்களும் சம்பாதிக்கிறதான் தொழிலுக்கு வந்திருக்கோம், முடிஞ்சிட்டு சர்வீஸ் பண்ணாங்க, இருந்தாலும் சர்வீஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இந்த தொழிலை பொறுத்தவரை ம்
இருந்தாலும் சார் நம்ம டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது வந்து நம்ம ரெகுலராக அதில் பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ நான் சத்திக்கு போகிறேன் அப்படின்னா மாதத்துக்கு நாலு டைம் போவேன், இல்லை மாதத்துக்கு ரெண்டு டைம் போவேன், மாதத்துக்கு ஒரு டைம் போவேன்.
சரி
எனக்கு ரெகுலராக போகும்போது அந்த காசு வந்து திடீர்னு ஏற்றத்தை சந்திக்கும் போது எனக்கு கட்டுப்படி ஆகுமா கட்டுப்படி ஆகாதாங்கிற ஒரு நெருக்கடியை நான் சந்திக்க வேண்டியதாக இருக்குது.
சரி சார், கண்டிப்பாக
ஸோ இப்போ நான் பூ வந்து நான் அடிக்கடி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் ஃப்ளைட்டில் அடிக்கடி போகணுங்கிற அவசியம் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் போவேன், பஸ்ஸில் அடிக்கடி நான் போகணும்.
ஆ அவசியம் பஸ்ஸில் அடிக்கடி போனேன்.
அதனால் அந்த விஷயங்கள் நம்ம
கண்டிப்பாக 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 இது வந்து அத்தியாவசிய தேவை. நீங்கள் சொல்கிற மாதிரி இது பயணிகளுக்கு வந்து அத்தியாவசிய தேவை போய்த்தாங்கன்னு எங்களுக்கு வந்து அதிகமாக ஏற்றணும்னு கிடையாது.
கரெக்ட். ம்
நீங்கள் டீசல் விலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த போன கோவிட்டுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் ஆயிருக்குன்னு தெரியும்.
ம்
இதெல்லாம் நாங்கள் இப்போ டீசல் விலை ஏற்றும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த பயணிகள்கிட்ட தான் இது பண்ணுவோம்.
ம் ம்
டேக்ஸு, டோல்கேட்டு, நீங்கள் ஆம்னி பஸ்ஸுக்கு டேக்ஸு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட இது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா டேக்ஸு.
ம்
ஒரு சீட்டுக்கு வந்து நாலாயிரம் ரூபா டேக்ஸு தொண்ணூறு நாளைக்கு.
ம்
அது எந்த மா நீ பக்கத்து மாநிலத்துங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமான டேக்ஸு. இப்போ நம்ம தமிழகத்தில் பொறுத்தவரை ரோட் டேக்ஸ் ரொம்ப அதிகமான டேக்ஸ். இதெல்லாம் குறைக்கும் போது நம்ம குறைக்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம சாலை வரியை வந்து அரசு தமிழக அரசு குறைச்சாங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் அதை குறைச்சி நம்ம பயணிகிட்ட வாங்கலாம்.
ம்
மெயின் வந்து சாலை வரி குறைக்கணும் சார். இப்போ இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனில் தொழிலை ரொம்ப நனைஞ்சு போயிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட நீங்கள் அந்த பிஃபோர் கோவிட்டுக்கு உள்ள தொழில் வேறு, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி உள்ள தொழில் வேறு, இன்றைக்கி உள்ள தொழில். இன்றைக்கி நாலாயிரம் பேருந்துகள் ஓட்டணும், இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறு பேருந்து ஓட்டணும், அதே ஓட்ட முடியலை.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட மேஜர் கம்பெனி ஒரு ரெண்டு மூணு கம்பெனி இந்த துறையை விட்டே போயிட்டாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் எப்படி இப்போ இந்த ஆம்னி பேருந்து தொழில் வந்து தமிழகத்துக்கு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இது அரசுகளுக்கு தெரியுதா தெரியலான்னு தெரியலை. கிட்டத்தட்ட சுற்றுலாத்துறையில் பார்த்து தமிழகம் வந்து பல ஆண்டுகளாக வந்து முதல் இடத்துலேயே இருக்கும்.
ம்
எப்படின்னா இது ஒரு மெயின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
ம்
ஒரு அமெரிக்கா ஒரு ஜெர்மன்லேருந்து இங்கே வரும்போது அங்கே உள்ள பேருந்துங்க கிடைக்கிது.
ஓகே.
ஒரு ஸ்கேனியாவோ ஒரு வால்வோவோ அவங்க இது பண்ண உடனே வர்றாங்க. இங்கே வந்து இந்த ஃப்ளைட்டில் இறங்கி இங்கே நம்ம வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகே.
சில இடத்துல இதே ஒரு பீகாரோ சில வட மாநிலங்கள் இந்த வாகனங்கள்லாம் கிடைக்கிது. தமிழகத்தை கிடைக்கிறதுனால அவங்க செ நேராக சென்னை ஏர்போர்ட் தான் இறங்குறாங்க. இறங்கிட்டு நம்ம நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி நம்ம இந்தியாவில் மற்ற இடத்துக்கு போகிறாங்க.
ம்
அதே மாதிரி சுற்றுலா பயணிகள் வந்து நிறைய இங்கே தான் வர்றாங்க.
ம் ம்
அதுக்கு மெயின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் கொடுக்குறோம்.
ஃபைன்.
அதை வந்து மத்திய மாநில அரசு வந்து உணரணும், உணர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த கோவிட் சமயத்தில் எந்த அரசுகளுமே சப்போர்ட் பண்ணல.
ம்
கிட்டத்தட்ட இருபது மாதம் ஆச்சு. இருபது மாதத்தில் ஆம்னி பேருந்து ஆறு மாதம் தான் மொரட்டோரியம் கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருந்துல கிட்டத்தட்ட பாருங்கள் ஆயிரத்தி இரநூறு பேருந்து போனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருந்து கூட இயக்காமல் இருக்குது. அதுக்கு எப்படி நாங்களால் சாலை வரி கட்ட முடியும், இன்சூரன்ஸ் கட்ட முடியும், ப்ளஸ் வந்து வட்டி டியூக்கு டியூக்கு ஆறு மாதம் டைம் கொடுத்தாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி மொரட்டோரியம்னு கொடுத்தாங்க. திருப்பி ரீ ரீஸ்ட்ரக்சர் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. சில பேங்க் பண்ணாங்க, சில பேங்க் பண்ணவே இல்லை. அந்த வட்டியெல்லாம் இப்போ நான் ஒரு பேருந்து வச்சுருக்கோம், ஏதோ பண்ணி கட்டிடுவாங்க. நிறைய பேருந்து வர பண்ணவே முடியல. இந்த மாதிரி நிறைய கம்பெனி வந்து மூழ்கியே போயிடுச்சு. சில ஓனரை வந்து முடியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
இப்போ இப்போ போன வாரம் திருச்சியில் ஒரு ஓனர் என்ன பண்ணிட்டாருன்னா, மறுநாள் காலைல பேங்க் வண்டியை சீஸ் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு முதல் நாள் நைட்டு சூசைட் பண்ணிக்கிறார். கிட்டத்தட்ட அந்த கோவிட்னால ஒரு பத்து ஓனர்கிட்ட சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. பத்து ஓனருங்க வந்து அட்டாக்கு அது மாதிரி வந்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு, ஒரு அறநூறு ஓனர் உள்ள இந்த தொழிலில் ஒரு அறநூறு பேர் தான் ஓனர் இருக்கான்.
ம்
அதில் ஒரு இருபது பேர்கிட்ட காணாமல் போயிட்டாங்க சுமையினால், ஃபினான்சியல் சுமையினால்.
ம் ம்
முடியாது. ஏன்னா இப்படி இப்போ இப்போ நான் நாற்பது வண்டி வச்சுருக்கேன் எக்ஸாம்பிள்னா, அதில் அஞ்சு வண்டி ஓட்டிட்டு மீதி முப்பத்தஞ்சு வண்டிக்கு எப்படி டியூ கட்ட முடியும்? கட்ட முடியாது. ஒரு ஒரு வண்டிக்கு ஒரு லட்ச ரூபா டியூ கட்டவே முடியாது.
கரெக்ட்.
மத்திய மாநில அரசு அந்த கோவிட் சமயத்தில் எந்த சப்போர்ட்டுமே பண்ணல. சாலை வரியிலேருந்து டியூவிலேருந்து எதுவும் இன்சூரன்ஸ்லேருந்து எதுவுமே சப்போர்ட் பண்ணல.
ம்
இது வந்து தமிழகத்துக்கு சரி, ம மத்திய அரசுக்கு சுற்றுலாத்துறைக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்க தொழில்.
ம்
மீதி அரசுக்கு சப்போர்ட்டாக டெய்லி பயணிகளை வந்து இப்போ அரசு வந்து வருஷ தமிழக அரசு வந்து போக்குவரத்து வருஷத்துக்கு அவங்க இது கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு கூட. எங்களுக்கு யார் மானியம் கொடுக்குறா?
ஸோ இந்த தீபாவளி பண்டி பொங்கல் அப்படிங்கிற வரும்போது வந்து இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
சரி சார்,
பல வருடனா பல வருடங்களாக நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன்.
சரி சார்.
ஸோ மக்கள் அந்த தொந்தரவுகளை அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, இருந்தாலும் பயணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை இருக்குது. ஸோ டிமாண்டை பயன்படுத்திக்கிட்டு தான் நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்ற குற்றச்சாட்டாக அவங்க வைக்கிறாங்க. ஸோ இது என்னதான் தீர்வு இதுக்கு?
கட்டண வரைமுறைப்படுத்துறது வந்து இந்த இன்னைக்கு உள்ள சட்ட விதிகளை பற்றி மத்திய அரசும் மாநில அரசுகளும் பண்ண முடியாத சுச்சுவேஷன். இப்போ அதை வந்து நாங்கள் தான் ஓரளவு இந்த சங்கங்கள் தான் உரிமையாளர் ஒருங்கிணைத்து அதை பண்ணணும்.
ம்
அதை பண்ணுறதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இப்போ ஒரு தொழில் பண்ணுறோம் நாங்கள். இப்போ அதை வந்து இப்போ இப்போ மீடியாக்களும் இப்போ பயணிகளை வந்து அவ பேர் சொல்லும்போது நாங்கள் அதை எங்களுக்கு உரு உறுதியாக பண்ணுவோம். அதை ஒரு விருப்பம் இல்லாமல் தான் பண்ணுறோம்.
ம் இல்லை, விரும்ப மாட்டீங்க.
இருந்தாலும் சுச்சுவேஷன் இன்னைக்கு உள்ள வாங்கின பேருந்துகள் எங்களால் வச்சிருக்க முடியுமான ஒரு சைடு பயம். அது வச்சிருக்கிற என்ன பயணிகள்கிட்ட கட்டணம் வாங்கினா தான் வைக்க முடியும். அதுக்காக அதிக கட்டணம் வாங்க முடியாது.
அதாவது நீங்கள் சொல்கிறது நார்மல் நாட்கள்லேயே நாங்கள் வந்து மினிமமாக அவ்வளோ ஓட்டினா தான் அடக்க அடக்க விலையே நமக்கு முடியுது.
நார்மலாக அவ்வளோதான் வண்டியை இயக்க முடியும். நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறாயிரரூவா செலவாகுது ஒரு வண்டி இயக்கிறதுக்கு. இருபத்தஞ்சாயிரரூவா செலவாகுது. ஒரு மதுரைன்னு வச்சுங்க, இருபத்தையாயிரரூவா செலவாகுது. அது இருபத்தி இன்றைக்கி எப்போதும் வண்டி ஃபுல்லாக போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிறைய வாட்டி பஸ்ஸில் போயிருக்கோம்.
கரெக்டு கரெக்ட்.
ஐம்பது பர்சன்ட் ஆக்குபென்சி, அறுபது பர்சன்ட் போகணும். அதுக்கு மினிமம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நான் மதுரைக்கு வாங்கினா தான் ஒரு பேருந்து இயக்க முடியும்.
ம்
நம்ம அதை வாங்குறோமா? வாங்குறது கிடையாது. நார்மல் டேஸில் கம்மியாக வாங்கிட்டு விழா க வீக்கெண்டில் கூட வாங்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஐடி இண்டஸ்ட்ரியெலாம் இருந்தாங்க. வீக்கெண்ட் பிஸ்னஸ், இப்போ வீக்கெண்ட் பிஸ்னஸே கிடையாது.
ம் கரெக்ட் கரெக்ட். ஆ
வீக்கெண்ட் பிஸ்னஸே கிடையாது. நாலாயிரம் பஸ்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூறு பஸ் தான் ஓட்டுறோம். இப்போ இந்த நாங்கள் வந்து தொழில் வந்து லாபமாக பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம்.
ம்
அட்லீஸ்ட் லாபம் இல்லாட்டி இந்த தொழில் லாபமாக யாரும் கடந்த இருபது மாதமாக ஒரு ஓனர் கூட இந்த தொழிலில் ஒரு பைசா வீட்டுக்கு எடுத்து போயிருக்க முடியாது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். அப்படி எடுத்து போகணுன்னா வாய்ப்பே இல்லை, ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை.
ம்
இப்படி பண்ணி நீங்கள் சொல்கிறீங்கன்னா இப்போ கட்டண கொள்ளையை கட்டணும்னு அது மாதிரி ஒரு லாபமான தொழிலே கிடையாது.
ஆ
நிறைய பெரிய பெரிய கார்பரேட்லாம் பெரிய ப்ராஜெக்ட்லாம் போட்டு பார்த்துட்டு நஷ்ட தொழில் யாரும் வர்றதே கிடையாது.
ம்
இந்த விழாக்காலங்க ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து சில பேர் இந்த அதிகமாக அதில் நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ இருக்க அறநூறு ஓனரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ ஆயிரம் ரூபா டிக்கெட்டாக ஒரு இரநூறு முந்நூறுரூவா தான் கூட போட்டு ஓட்டுவாங்க. சில பேர் வந்து திடீர்னு ஒரு ரெண்டாயிரத்தி ரூபா போடுறவங்களும் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லவில்லை. எல்லா தொழிலும் இருக்க மாதிரி எங்கள் தொழிலையும் சில கருப்பாடுகள் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து திடீர்னு போன தீபாவளி பொங்க தீபாவளிக்கு திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒருத்தர் கோயம்பேடு கோயம்புத்தூர் போட்டிருந்தாரு.
ம்
ஏப்பான்னு கேட்டால் நான் அவர் கேட்டேன், நான் வண்டியை ஓட்டல சும்மா போட்டு அதெல்லாம் போடக்கூடாது. ஒருத்தர் ரெண்டு பேர் தவறு பண்ணுறாங்க, அதை வந்து நாங்கள் அரசுக்கிட்ட சுட்டி காட்டி அவங்க நடவடிக்கை எடுக்கிறோம்.
மாதிரியான விஷயங்கள் தான் ஆம்னி பேருந்து புக் பண்றதுல ரொம்ப பெரிய ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நிறைய டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இப்போ டைரக்டா ஒரு பஸ் ஓனர் வந்து இந்த விஷயங்களை ஏன் பண்றது இல்லை?
இல்லை, நீங்கள் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி பேருந்து இயக்கணும்னா ஒரு ஒரு ரூட்டுக்குன்னா ஒரே ரேட்டு தான்.
ம்
அது மாதிரி தான் அந்த நான் ரெண்டாயிரத்தி நாலுலலாம் நான் ஓட்டும் போது எங்கள் ஊர் சென்னை டு பொன்னமராவதினா ஒரு முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூற்றி முப்பது ரூபா ஒரே ரேட்டு தான். எப்போதுமே ஒரே ரேட்டு. தீபாவளி பொங்கல் அதெல்லாம் ஒரே ரேட்டுக்கு தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். நிறுவனங்கள் வந்த பின்னாடி அவங்க இந்த ஆஃபரு டிஸ்கவுண்ட்டு வீக்கெண்டில் ப்ரைஸ் கம்மி பண்ணுறது, ஆன்லைன் கம்பெனி வந்த பின்னாடி தான் இந்த ப்ரைஸே கம்மி பண்ணி விற்கிறாங்க, விற்க ஆரம்பிச்சது. சாதாரண நாட்களை வந்து குறைத்து விற்கிறது, விழா காலங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது. இந்த நீங்கள் அந்த ஆன்லைன் ட்ரேடிங் வந்த பின்னாடியே இதை வந்து இருக்க காமர்ஸ் இ காமர்ஸ் வந்தோடனே இது மாதிரி அவங்களே எங்களை பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி இந்த டிஸ்கவுண்ட்டு இது ஆஃபர்லாம் அதுக்கு முன்னாடி ஃபிக்ஸ்டாக இருக்குது.
ஓகே
சென்னை டு இதுனா உங்கள் ஃபோனில் வந்து சொல்லுவாங்க, எங்கள் ஊருக்காரராக இருப்பார், ஃபோன் பண்ணி சொல்லிடுவார் அன்றைக்கி வர அப்படின்னு நான் சொல்ல எல்லா இடத்துலையும் மாட்டி விடுறதுலேயே இருக்கேன் சார்.
அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படி அவங்க இ காமர்ஸ் நிறுவனம், அதே மாதிரி நிறைய இ காமர்ஸ் நிறுவனம், அவ்வளோ கருப்பான்னு சொல்ல வரல.
ஓகே, ஃபைன் ஃபைன்.
அவங்க பிஸ்னஸ் டாக்ஸி நீங்கள் இ காமர்ஸ் அதுதான் நீங்கள் பார்ப்பேன். ஓலாலேருந்து ஊப்பர்லேருந்து அவங்க கவர்ச்சிகரமாக கொடுத்து ப உள்ளே இழுக்கிறது.
ம் ம்
அது யூஸ் பண்ணும்போது அது நீங்கள் சொல்கிற மாதிரி பயணிகளுக்கு வந்து நீங்கள் எப்போதுமே அது ஆசை வார்த்தை தூண்டி பண்ணுறது தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
கரெக்ட்.
நிறைய பேர் கம்மியாக உள்ளே கொண்டு வந்து வைக்கிறது, திருப்பி ஏற்றுறது, அது எல்லா தொழிலையும் உள்ள அவங்க டாக்டிஸ், தொழில் டாக்டிஸு.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க நிறைய பயணிகள் வந்து கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு பர்சன்ட் பயணிகள் அதில் தான் புக் பண்ணுறாங்க.
இல்லை, இன்றைக்குமே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஓடுற பேருந்துகள் ஆம்னி பேருந்துகள் இருக்க தான் செய்யுது சார். இப்போ சத்தியமங்கலத்துக்கு சொல்லணும்னா ஒரு முக்கிய பிரபலமான ஒரு நிறுவனத்தோட பேருந்து வந்து இன்னும் நானூற்றம்பது ரூபாய்க்கு ஓட்ட தான் செய்கிறாங்க.
இருக்க தான் செய்யுது. ஆ ஆ
ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா வார இறுதிகள்லாம் ஏற்ற தான் செய்கிறாங்க. அப்படி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விரும்பி தொழில் செய்கிற ஆட்கள் வந்து எனக்கு இது கிடைச்சா போதும் அப்படின்னு பண்ணுறதும் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
கிடைச்சாலும் கிடையாது. இல்லை கிடைச்சாலும் இப்போ நீங்கள் இப்போ ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் நீ ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா ஒரே ரேட் ஸ்டாண்டர்ட் ரேட்டில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் மார்னிங் பார்த்தீங்கன்னா ரேட்டு குறைச்சிடறாங்க.
ம்
ஏன்னா பத்து சீட்டு தான் இருக்குது, இருபது சீட் சும்மா போகிறதுக்கு ஏதோ புக்காட்டுன்னு சொல்லி குறைச்சிடுறாங்க, ரேட்டை குறைச்சிடுறாங்க.
ம்
அது கண்டிப்பாக தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா குறைஞ்சு இயக்குனா லாபமாகவே இருக்காது.
சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த எந்தெந்த பேருந்துகளுக்கு என்னென்ன கட்டணங்கள் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ இல்லை இப்போ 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 ஒரு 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 எக்ஸாம்பிள் மதுரைன்னு எடுத்துக்கின்னு வச்சுங்களேன், ஒரு நான் ஏசி சீட்ரு வண்டிக்கு வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸு, ஏசி சீட்டுக்கு ஒரு செவன் ஃபிஃப்டி, நான் ஏசி ஸ்லீப்பருக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி, ஏசி ஸ்லீப்பருக்கு ஒரு நைன் ஃபிஃப்டி, இதே ம வால்வோ அது மாதிரி வாகனங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மினிமம் அந்த காஸ்ட்டில் வந்து இருந்தால் தான் ஓட்டவே முடியும் வண்டி.
ஏசி நான் ஏசின்னு இருக்கு இல்லையா? ம் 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 இது ரெகுலராக
ஆ ரெகுலராக மினிமம் இருந்தால் தான் ஓட்டவே முடியும்.
வார நாட்களையும் சரி, வார விடுமுறை நாட்களையும் சரி, பண்டிகை காலங்களையும் சரி.
ஆ இல்லை விடுமுறை நாட்களே டிமாண்ட். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறது, விழா காலங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ பொங்கலுக்கு வந்து ரிட்டர்ன் அங்கேருந்து பயணிகள் யாரும் வரமாட்டாங்க.
ம்
நீங்கள் இப்போ இன்றைக்கெல்லாம் இப்போ வண்டி இங்கேருந்து போயிருக்கு, காலைல ஃபுல்லாக போகுது, நைட்டு வரும்போது மூணு பயணி என் வண்டியிலே காரைக்குடிலேருந்து மூணு பயணி தான் புக் பண்ணி வருவாங்க.
ஓகே
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ரெண்டு கூட்டி அதை ஆவரேஜ் பண்ணும்போது அந்த கட்டண உயர்வு பண்ணி தான் ஆகணும்.
சார், இப்போ வந்து கேஸ் விலை ஏற்றம், பெட்ரோல் டீசல் விலை ஏற்றம், பேருந்து கட்டணம் ஏற்றம், பால் விலை ஏற்றம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நேரடியாக மக்களை பாதிக்கிற மாதிரி பஸ்ஸு, நம்ம ஆம்னி பஸ் கட்டண உயர்வும் அது கண்டிப்பாக நேரடியாக மக்களை பாதிக்கும்.
ம் கண்டிப்பா
ஸோ அது அது இன்னும் தொடர்ந்து அது நடக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக அசோசியேஷனும் சரி, நீங்கள் கேட்ட மாதிரி தமிழக அரசும் மத்திய அரசாங்கமும் இதுக்கு ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல நான் முக்கியமாக சொல்லிக்க விரும்புகிறேன்.
பாதிக்கும். ம்
ஏன்னா இதோட தேவை இருந்துக்கிட்டே இருக்கு, தேவை ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது தான் இதில் விஷயம்.
நாங்கள் நாங்கள் முயற்சி. ஆ
அப்போ அதை கண்டிப்பாக முறைப்படுத்தி தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அத்தியாவசிய தேவையாக இதை மாறிக்கிட்டு இருக்கு டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம் நான்
ரொம்ப நேரத்தை ஒதுக்கி தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you sir.
okay, நன்றி.
நூற்றி ஐம்பது ரூபாயில் demat account flat rupees fifteen per order A N T plus small case ticker tape மற்றும் பல இலவச அம்சங்கள். Aliceblue தென்னிந்தியாவின் number one stock broking company. மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.